Chutney அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக 1000 வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர். வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் தீபாவளி பண்டிகையையொட்டி கடந்த 8 ஆண்டுகளாக தீபோற்சவ திருவிழா நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகையை ஒட்டி அயோத்தியின் சரயு நதிக்கரையில் லட்சக்கணக்கான தீபங்கள் ஏற்ற ஏற்பாடுகள் நடக்கிறது. இதன் மூலம் கின்னஸ் உலக சாதனை படைக்கும் விழாவுக்கு உத்தரப்பிரதேச அரசு ஏற்பாடு செய்துள்ளது. இதற்கான இறுதிக்கட்ட பணிகள் நடக்கின்றன. சரயு நதியின் 56 படித்துறைகளில் அகல் விளக்குகளை பல்வேறு வடிவங்களில் வரிசைப்படுத்தும் பணி நடக்கிறது. விழாவின் போது 28 லட்சம் தீபங்களை ஏற்ற உள்ளனர். இந்த முயற்சியில் பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளைச் சேர்ந்த 10,000த்திற்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் ஈடுபட உள்ளனர். கடந்த 2024ஆம் ஆண்டு தீபாவளிக்கு 25 லட்சத்திற்கும் அதிகமான தீபங்கள் ஏற்றப்பட்டு 2 கின்னஸ் உலக சாதனைகள் படைக்கப்பட்டன. அதை முறியடித்து புதிய சாதனை படைக்கும் நோக்கத்துடன் இப்போது தீப திருவிழா ஏற்பாடுகளை உத்தரப்பிரதேச மாநில அரசு செய்து வருகிறது. இதனுடன் ட்ரோன்கள் பறக்க விடுவது, லேசர் விளக்குகள், கலாச்சார நிகழ்வுகளுடன் அயோத்தி களை கட்ட உள்ளது.